ஐயா, அதாவது இங்கே கிராமத்துலேருந்து 500 500 வசூல் பண்ணி எதுக்காக கொடுத்தீங்க?
கரண்ட்டுக்கியா?
கரண்ட்டு டிரான்ஸ்ஃபாரம் வைக்கணும்னு சொல்லி கொடுத்தது.
ஆ
கவர்மெண்ட்டு இதுக்கு முன்னாடி மனு கொடுத்தாங்களாம். அது கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்காதனால நீங்கள் நம்மளா செய்வோம்னு சொல்லி 500 500 வீட்டுக்கு வரி வாங்கி வசூல் பண்ணி அந்த டிரான்ஸ்ஃபாரத்தை வச்சது.
ஆமாம்.
அப்படி தானே? அதை ஓப்பன் பண்ண நீங்கள் காசு கொடுத்தீல்ல, ஓப்பன் பண்ண சொல்லி சொன்னீங்களா யாராவது?
ம்.
ஏன் இவ்வளோ நாள் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத கேட்டீங்களா?
சொல்லிட்டோமே, நாங்க சொல்லிட்டோம். இந்த இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துட்டாங்க.
அது அவங்க வந்து யாரோ வந்து திறப்போலா வைக்கணும்.
யார் எம்எல்ஏ மேம் வந்து திறப்பு விழா வைக்கணும், அது வரைக்கும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அப்படின்னு உங்களை சொன்னது யாரியா?
பிடிச்சா அம்மாக்கு ஆளுங்க தான் சொல்லிக்கிட்டாங்க.
ஆ ஆ வேற ஒரு மீட்டருக்கு கணக்கா இல்லை வீட்டு கணக்கா 500 வாங்கினாங்களா?
ம்.
வீட்டு கணக்கு, குடிக்கணக்கு, குடிக்கணக்கு
மீட்டருக்கு மீட்டருக்கு மீட்ரு
மீட்ரு கணக்கு.
கரண்ட் தான் அந்த கரண்ட்
அதாவது ஒரு வீட்டில் 2 மீட்டர் இருந்தாலும்
இருந்தா 1000 ரூபா,
எரியறவங்களுக்கே கொடுக்கணும்.
1000 ரூபா.
1000 ரூபா.
கரண்ட் எரியறவங்க கொடுக்கணும்.
ஒரு வீட்டுக்கு 2 மீட்டர் இருந்தால் 1000 ரூபா
1000 ரூபா.
ஆ ஆமா,
அந்த கணக்கில் வாங்கியிருக்காங்க. இதை வாங்கினது யார் யார் ஐயா?
ஆ இது சீனி லட்சுமணே.
நம்ம ஊர் சீனி மாமா மெம்பர், அவர் சீனி, அவர் லட்சுமணன்.
ஆமாம், லட்சுமணே லட்சுமணே. ஆ, ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் தான் வெட்டுத்தல்லே கொடுக்கறது, சீனி வண்டியை கொடுத்துறது அந்த லட்சுமி கிட்டே, லட்சுமி வண்டியை லட்சுமி கிட்ட கொடுத்துறது.
கிட்ட வந்து சொல்லுங்க ஐயா, எங்கே இருந்து வசூல் பண்ணுவீங்க? எங்கே வெட்டுத்தலையில் சொன்னாங்களா? வெட்டுற இடத்துல சொன்னாங்க இந்த மாதிரி கரண்ட் வேலைக்கு நாங்கள்
வெட்டு
ஊருக்குள்ள நான் வெட்டுத்தலையில இல்லை, ஊருக்குள்ள தான் பேசினேன்.
ஊருக்குள்ளையா
பேசுனது வெட்டுத்தல்ல ஒன்றே தான் காசு கொடுத்தது.
நாங்கள் கொடுத்தது வெட்டுத்தலையில காசு ஆளை பார்த்துமே நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம்.
வெட்டுத்தல்ல அவங்க வெட்டுக்காரில் கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்துட்டாங்க.
எல்லா வீடுமே கொடுத்தாச்சு.
ஆ
இதில் மொத்தம் ஐயா அந்த ஊரில் மொத்தம் எத்தனை வீடுங்கய்யா?
3 வீடு கொடுக்காம இருக்கு.
அது தெரியலையா? 54 விட என்னமோ.
54 வீடு. ஒரு 3 வீடு மட்டும் கொடுக்கலையா?
ஆமா,
அப்போ 54ஓட 50 வீடுன்னு வைங்களேன், 5 25 25,000 ரூபா வசூல் ஆயிருக்கும்.
ஐயாயிரம் ரெண்டரை, ஐயாயிரம் ரெண்டரை,
ம்
மீட்ரு 100 மீட்ரு கணக்கு பண்ணாப்பா.
25 ரூபாயா?
ஆமாம், 25,000 வசூல் ஆயிருக்கும்.
25,000 ரூபா.
அதாவது இந்த கிராமத்துலேருந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் செலவுக்கு 25,000 வசூல் ஆயிருக்கும்.
டிரான்ஸ்பர் வைக்கிறதுக்காக கொடுத்தது.
25,000 ரூபா.
ஆமா
ம் ஒரு 2 மீட்டருக்கு ஒரு இது மாதிரி.
ஆமா, 2 மீட்டர் இருந்தா 1000 ரூபா, ஒரு மீட்டுக்காரங்களுக்கு 500 ரூபா.
500 ரூபா.
ஆமா, கொடுக்காதவங்களுக்கு கரண்ட்டை நான் கட் பண்ணி போயிருவோம்னு சொல்லிட்டாங்க.
அதான் கேட்டால் ஐயா அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுத்ததை வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆ,
அதான் ஏய் சாரு நேற்று எல்லாம் வந்திருந்தாங்க.
அது அவங்க அவங்க வசூல் பண்ணவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
அதான் அவங்க பதில் சொல்லணும்ல, நீங்களும்
அந்த
ஆமாம், அவங்க தான் சொல்லணும்.
கேட்கணும்ல.
ஏஐ இது வந்து வைக்கிறோம்னா சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
நாங்கள் டிரான்ஸ்ஃபாரம் கொண்டாந்து வைக்கிறோம், எங்களுக்கு 500 ரூபா 500 ரூபா கொடுங்க அப்படிங்கிறதுக்கு கொடுக்காத விட்டா நாங்கள் மீட்டு போட்டா நாங்கள் கட் பண்ணிருப்போம்னு சொன்னாப்புல.
மிச்ச காசு இருந்தா இந்த கருவலை வெட்டுவோம்னு சொன்னாங்க.
ம் கட் பண்ணிடும்னு யார் சொன்னது?
கொடுக்காத விட்டா போய் மல்லு கட்ட போனாங்க. சொன்னது சீனி என்ன.